நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் மாரிமுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 27 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் ஒரு மேஸ்திரியின் மூலியமாக வந்து rajapalaiyam மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள ஒரு காட்டுப்பகுதியில் உள்ள காட்டுப்பங்களாவில் வந்து பெயிண்டிங் வேலைக்காக வந்து போறாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் அங்கு தங்கி இருந்தால் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. காரணம் என்னன்னா, போக்குவரத்து வசதி வந்து சரியாக இல்லாத காரணத்தினால் அங்கேயே தங்கியிருந்து அவருடன் ஆல்ரெடி வந்து ஒரு 4-5 பேர்கள் வந்து தங்கியிருந்து வேலை பார்க்குறாங்க. அதுபோல் இவரும் தங்கியிருந்து வேலை பார்க்க வேண்டிய காரணம் இருக்குதுங்க. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில் வந்து இவங்க வந்து அவுட் சைடு வந்து கொஞ்சம் அந்த காட்டுப்பகுதியில் தான் ஆற்றுக்கரையோரத்தில் போய் வருவது வழக்கம். அப்படி போகும்போது வந்து அந்த காட்டு பங்களாவிலிருந்து சரியாக ஒரு 100-200 மீட்டருக்கு அங்காங்கே ஒரு சில வீடுகள் வந்து இருக்குதுங்க. அதில் ஒரு ஓட்டு வீடை வந்து அவர் வந்து அந்த பகுதியில் போகும்போது நோட் பண்ணுறாரு. அங்கே ஒரு அழகிய பெண், கிட்டத்தட்ட ஒரு 19 வயது நிறைந்த ஒரு அழகிய பெண் தெரியுறாங்க. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் புத்தி சுவாதனம் இல்லாத ஒரு பெண் மாதிரி இருக்கிறாங்க. அப்படி அடிக்கடி போய் வந்து இருக்கும்போது அந்த பெண்ணும் வந்து இவரை வந்து பார்த்து பார்த்து சிரிக்குது. இவரும் அந்த பெண்ணை வந்து பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய அழகில் மயங்கி அந்த பெண்ணிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறார். அந்த பெண்ணும் வந்து இவரை வந்து அடிக்கடி வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த காட்டுப்பகுதியில் வந்து தேடி தேடி வந்து சந்திக்கிறாங்க. இவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த பெண் அங்கிட்டு வர்றதை பார்த்து இவர் வந்து வாண்டட் அங்கே போகிறது. அப்படி ரெண்டு பேரும் போய் இன்டிமேட்டாக இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாளடைவில் வந்து இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் வரைக்கும் வந்து அப்படியே தொடருது. அங்கே வேலைக்கு போன கொஞ்ச நாள்லேயே ஒரு 4-5 நாட்களே வந்து அந்த பெண்ணை வந்து அவர் வந்து கொஞ்சம் லவ் பண்ணுற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இந்த பெண் வந்து வெளியில் சொல்லாது, புத்தி சுவாதனம் இல்லாத பெண் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் இன்டிமேட்டாக இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் தொடருதுங்க. அப்படி தொடரும் போது வந்து அங்கே பெயிண்டிங் வேலையை முடிஞ்சு அந்த மேஸ்திரி வந்து எல்லாருமே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அங்கே கிளம்ப மனசே இல்லாமல் ஊருக்கும் வந்து கிராமத்துக்கு கிளம்பி வந்திருக்காங்க. அப்படி கிராமத்துக்கு வந்த மாரிமுத்தை பார்க்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருமே என்னப்பா ஆள் என்ன இப்படி மெலிஞ்சிட்டு அப்படின்னு சொன்னாலும் வந்து அவருக்கு வந்து அது பிடிவிடலை. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து மெலிஞ்ச மாதிரி எதுவுமே தெரியல. ஆள் இப்படி ஓடா பேட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதையுமே வந்து கண்டுக்கிடாத மாரிமுத்து அவருடைய வேலையில தான் இருக்கிறார். ஒரு 2 நாள் நல்லா நார்மலாக போதுங்க. என்ன பண்ணுறோங்கிறதே அவருக்கு தெரியாமல் அவர் வந்து கொஞ்சம் மைண்டு வந்து பிளாங்கான மாதிரி புத்தி சுவாதனம் இல்லாத மாதிரி அப்படியே மாறுறாருங்க. ஒரு நாள் இரவு அதே மாதிரி தாங்க அவர் வந்து வீட்டில் தூங்கும்போது மறுநாள் காலையில் இல்லை. அவங்க பெற்றோர்கள் எல்லாருமே தேடி பார்க்குறாங்க. அப்போ மாரிமுத்து வீட்டில் இல்லை. உடனடியாக வந்து அன்றைக்கு மாலை நேரத்துக்கு வந்து மாரிமுத்துடைய அப்பா அம்மாவுக்கு பெற்றோர்களுக்கு ஒரு போன் கால் வருது. அந்த மேஸ்திரி போன் போட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அந்த rajapalaiyam மேற்கு தொடர்ச்சி மலையடி வாரத்தில் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்துல. ஆனால் இருந்தாலும் உங்கள் பையன் ஒரு வீட்டை சுற்றி சுற்றி வராருன்னு சொல்லி அந்த வீட்டின் உரிமையாளர் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. என்னங்கிறத பார்க்கலாங்கும்போது எல்லாருமே அடிச்சு பிடிச்சி என்னடா பையனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தேடி போகும்போது அந்த ஓட்டு குடிசை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதருக்குள்ளே வந்து ஒரு அரை நிர்வாணத்தில் வந்து ட்ரெஸ் எதுவும் இல்லாமல் வந்து மாரிமுத்து இருக்கிறாருங்க. உடனடியாக வந்து மாரிமுத்தின் பெற்றோர்கள் எல்லாருமே நண்பர்கள் வந்து அவரை வந்து மீட்டு என்னாச்சு ஏது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்கும்போது அந்த ஓட்டு குடிசை வீட்டில் உள்ளவங்க வந்து கண்ட மனைக்கு வந்து திட்டுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து புத்தி சுவாதனம் இல்லாத ஒரு பெண் இருக்குது. அந்த பெண்ணை தேடி தேடி காலையிலேருந்து இந்த பையன் சுற்றி சுற்றி இங்கேயே வரான், போக சொன்னால் போக மாட்டேங்கிறான். அதனால தான் நாங்கள் அடிச்சு தள்ளி விட்டோம். ஆனால் அரை நிர்வாணத்தில் அங்கே போய் படுத்துக்கிட்டு நகலவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த குடும்பத்து நபர்கள் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது வந்து ஏன்பா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லும்போது வந்து அவருடைய இயல்பு நிலையிலே வந்து மாரிமுத்து வந்து இல்லை. உடனடியாக அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பையனுக்கு வேற ஏதோ ஒரு சமாச்சாரம் இருக்கு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றுல குளிக்க வச்சு ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டு போங்க, கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குது, அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லாம் சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனடியாக வந்து மாரிமுத்தை வந்து மல்லு கட்டி எல்லாரும் கட்டி தூக்கி தாங்க கொண்டு போறாங்க. காரணம் என்னன்னா, ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு வரவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. உடனடியாக ஆற்றில் குளிக்க வச்சு அந்த ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டு போகும்போது அந்த கோயில் பூசாரி பார்த்த உடனே கணிச்சிட்டாரு, அந்த பையனை அங்கேயே நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து அந்த வயதான பூசாரி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவன் இங்கே வந்துட்டான், அந்த பெண் எங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாருங்க. உடனடியாக வந்து அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே மிரண்டு அப்படியே பூசாரியை பார்க்குறாங்க. சொல்லுங்கப்பா, இவன் இங்கே வந்துட்டான், அந்த பெண்ணை இங்கே கூட்டு வந்தாதான் இதெல்லாம் சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது வந்து மாரிமுத்து வந்து ஏளனமாக அந்த பூசாரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துகிட்டு இருக்கிறாருங்க. உடனடியாக அந்த பூசாரி அந்த பெண்ணை கட்டி தூக்கிட்டு வாங்க, எல்லாமே இங்கே வந்து சரியாக முடிஞ்சிடும், எப்படி அந்த பெண்ணுங்க வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பூசாரி சொல்கிறாங்க. உடனடியாக அந்த பெண்ணின் குடும்பத்தினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு இதுபோல கோயில் பூசாரி வந்து கூப்பிட்டாரு, கண்டிப்பாக நீங்கள் வாங்கும் போது வேறு வழி இல்லாமல் அந்த பெண்ணை வந்து கூப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த பெண்ணும் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லு கட்டி அந்த பெண்ணின் உறவினர்கள் எல்லாமே கட்டி தூக்கிட்டு தாங்க கோயிலுக்கு இழுத்துட்டு வராங்க. அப்படி கோயிலுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே வந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கக்கூடிய அந்த மர்மமான சம்பவங்கள் எல்லாமே தெரிய வருதுங்க. இந்த அதிபயங்கர சம்பவத்தை காண நமது ராஜா ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க நண்பர்களே. மேலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த காணொலியின் முழு வீடியோ வந்து இருக்குதுங்க. அதை மறக்காம உள்ளே சென்று இந்த முழு காணொலியும் பாருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா.